வாங்க அத்தா, வாங்க வாங்க. நம்ம Appatha Anbudan சேனலில் போய் நம்ம பிள்ளையார் நோம்புக்கு செய்கிற கொழக்கட்டை மாதிரி இந்த ஊரில் பாருங்கள், பேன் கேக்குன்னு ஒரு மாவு. அந்த மாவில் பூரண கொழக்கட்டை மாதிரி உள்ளே ஸ்வீட் வச்சுருக்காங்க. அதே மாவை ரொட்டி மேக்கரில் ஊற்றி ப்ரெஸ் பண்ணி ஒரு ரோலர் ஒன்று பண்ணுறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க பார்க்கையிலே பாருங்கள். நம்ம சீப்பு சீடை, நம்ம மாவத்தை, நம்ம குழல் வத்தை மாதிரி எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது போட்டி போட்டுக்கிட்டு லைனில் நின்று வாங்கி சாப்பிட்றாங்கத்தா. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப பொறுமையாக பண்ணணும், வெந்தும் இருக்கணும், மொறு மொறுன்னு இருக்கணும். அது திறந்து பார்க்கையிலே அவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். இவர் நின்று இதுக்குன்னு ஒருத்தர் சுட சுட கம்பியை வச்சுக்கினே நின்றுட்டுருக்காரு மாவை ஊற்றிக்கிட்டு. அப்புறம் ஆர்ட்ரு பண்ணுறவங்களுக்கு அஞ்சு ஆறுன்னு போட்டு கொடுக்குறாரு. ரொம்ப சீப்பு தா, ரெண்டரை டாலரு மூணு டாலரு, அதுக்கு மேலே இல்லை. பார்க்கையில பாருங்கள் எம்புட்டு நர நல்லா இருக்குது பாருங்கள். நீங்களும் வாங்க வந்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளவு நல்லவங்களாக இருக்காங்க, அருமையாக. அப்புறம் அங்கிட்டு பாருங்கள், பேன் கேக்கு மாதிரி ஒன்றில் நம்ம ஸ்வீட் கார்னை உள்ளே வச்சு ஸ்வீட் பொட்டேட்டோ மாதிரி ஸ்வீட் கார்னை அவ்வளவு நல்லா ஒவ்வொரு ரவுண்டு புளிப்பணியார சட்டி மாதிரி இருக்குது. அதில் ஊற்றுறா ஊற்றி உங்களுக்கு ஸ்பைஸியாக வேணுமா, உங்களுக்கு ஸ்வீட்டாக வேணுமா, வீட்டுக்கு போகையில் பத்து டாலர் பதினஞ்சு டாலருக்கு ஒரு பைய நிறைய கொண்டுக்கின்னு போகிறாங்க. பார்த்தீங்களா? அவங்க தோசை சட்டி மாதிரி ஒன்று இருக்குது, அதில் இங்கிட்ட அடுக்கி வச்சுட்டாரு. இங்கிட்ட இருக்க ஒரு அம்மா பாருங்கள், அவங்க ஒருத்தர் ஒருத்தர் இடிக்க மாட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் குறு குருன்னெலாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க வேலையில் சின்சியராக இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து நம்ம நாடு மாதிரி இங்கே பாருங்கள், அது எப்படி பண்ணுறா பாருங்க, உருட்டுறாரு தெரியுதா? எப்படி உருட்டிக்கிட்டே நைஸாக கொண்டு போய் அதை எடுத்து வச்சுட்டு இப்போ மாவை ஊற்றுறாரு பாருங்கள். மாவை ஊற்றி நறுக்குன்னு அழகாக மூடி அங்கிட்ட அங்கிட்டெல்லாம் ஓரத்தெல்லாம் தொடச்சி விட்டுட்டு ரொம்ப பொறுப்பாக ரொம்ப அருமையாக பார்க்குறாரு பாருங்கள். அந்த பொண்ணு பாருங்கள் அதை எடுத்து கொடுக்குது. எவ்வளவு நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இது சாப்பிட பாருங்கள், அடிக்கி அடிக்கி இருக்கா. உள்ளுக்குள்ளே பார்த்தா பள்ளம் பள்ளமாக இருக்குது. அதுக்குள்ளேலாம் அந்த என்ன பண்ண மாவு இருக்குது, ஒரு மாவு மைதா மாவு மாதிரி. அந்த மாவை ஊற்றி நடுவில் பூரணத்தையோ ஏதாவது ஜாமையோ ஒரு ஸ்வீட்டையோ வச்சு அசல் நம்ம பூரண கொழுக்கட்டை நம்ம பணியாரம் மாதிரி தான் ரொம்ப நல்லா இருக்குல்ல. அத்தியாண்டி அங்கனே நில்லுங்க, நான் போய் இதை வாங்கிக்கின்னு வந்துடுறேன். வந்தோடனே நம்ம அம்மா மண்டியை கூட்டிக்கிட்டு போய் அந்த இடத்துக்கு போய் இதெல்லாம் காமிச்சுக்கின்னு வருவோம். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நீங்கள் அடுத்த தடவை வரையில் நீங்கள் சித்தப்பா வண்டியை கூட்டிக்கிட்டு வாங்க.
என்ன ஐத்தானை கூட்டிகிட்டு வாங்க, ஆச்சியை கூட்டிகிட்டு வாங்க. அவங்கெல்லாம் இங்கே வந்து பார்த்தாங்கன்னா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அடி பாரு, நமக்கு இது தெரியாமல் இருந்திருக்கு பாரு, இப்படி பாருங்கள் எம்புட்டு நல்லா ருசியாக இருக்குது, கொஞ்சோண்டு பிச்சு தின்னா தேவாமிர்தமாக இருக்குது. இது அந்த சைனீஸ் நாக்காரவங்க, ஜப்பான்காரவங்க, அப்புறம் வியட்நாம்காரவங்க, அவங்களுக்கெல்லாம் இது வந்து நம்ம நம்ம ஊர் வெள்ளை பணியாரம் மாதிரி. நம்ம செட்டிநாட்டில் வெள்ளை பணியாரம், கந்தர்ப்பம், வடையெல்லாம் போடுவோம்ல, அது மாதிரி அழகாக சுட சுட கொதிக்க கொதிக்க அந்த நாட்டுக்காரர்களுக்கு தான் அது அந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். அழகாக பா பாருங்கள், பார்த்தீங்களா? குழி குழியாக காமிச்சேல்ல அப்போ தான் குழி பணியார சட்டி மாதிரி. அதுதான் ரொம்ப நல்லா இருக்குல்ல. நம்ம அப்படியே நடந்துக்கினே போய் உட்காந்து அந்த இதுக்கெல்லாம் சாப்பிட்டுவிட்டு நல்லா இருக்கா என்னென்னு சொல்லுவோம். ஓகேவா? நமக்கு இந்த மாதிரி ஃபோனில் நமக்கு சார்ஜ் இருக்கணும், நெட்டு இருக்கணும், நம்ம படம் பிடிக்கிறோம் நம்மளை ஒன்றும் சொல்லாமல் இருக்கணும். அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. பாருங்கள், பார்க்கையிலே நல்லா இருக்குது பாருங்கள், அற்புதமாக அருமையாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி போகையில் வரையில் இதுகளெல்லாம் சாப்பிட்டு பார்க்கணுங்கிறது இல்லை, இதுகளையெல்லாம் பார்த்தாலே பெரிய ஒரு நம்ம வீட்லேயும் விசேஷம் வரும், கல்யாணம் வரும், ஆம்பளை பிள்ளைகளுக்கு கல்யாணம் வரும், பொம்பளை பிள்ளைகளுக்கு கல்யாணம் வரும். பண்ணின கல்யாணத்தை பிள்ளைய ஒத்துமையாக இருப்பாங்க. சூட்டோட சூட்டையாக பத்து மாத்தையில் புள்ள பிறக்கும், வீடு கட்டுவாங்க, வெளிநாட்டில் வேலை கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும் தா. இது அற்புதமான தருணம். Appatha Anbudan channel பாருங்கள், உங்களுக்கு வேண்டியதை நினைங்க, தாமதமானவை கூடி வரும், ஆரோக்கியமாக இருப்போம், ஆசையெல்லாம் நமக்கு அளவோடு இருக்கும், நிம்மதியாக இருக்கும், நம்ம குடல் சுத்தமாக இருக்கும், நீண்ட ஆயுளோட எல்லா செல்வமும் பெற்று அருமையாக இருப்போம் தா. நல்லா இருக்குல்ல பார்க்கையிலே பாருங்கள், அப்படியே நடந்துக்கினே போய் உட்காந்து அந்த வாங்கினதை உட்காந்து எங்கனையாவது சாப்பிடுவோமா? அடாடா ஆத்தாத்தோ, இவ்வளவு நல்லா இருக்கே, இவ்வளவு ருசியாக இருக்குது, ரொம்ப ருசியாக இருக்குது, அருமையாக இருக்குது. அன்பான பிள்ளைகளோட அப்படி நடந்து போய் அதை பார்க்கையில் எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்கள். அற்புதமான ஒரு தருணம் இல்லை? கெட்டிக்கார பிள்ளைக நல்லா இருக்கணும். அருமையான ஒரு தருணத்தில் சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜதனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனதானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழித்துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூல் நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வழிப்பாய். சுகித குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகூனா நீதாய் அழிக்கொணாதோ மகிமை வளர்த்திரு கடவூரில் வாழ்வாமி அபிராமி உமையே.
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடஞ் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாலன் காக்கவே என்று வந்த வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நாபி கமலந்தண்ணில் நல்வேல் காக்க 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 கனகவேல் காக்க. அருமையான ஒரு தருணத்தில் சீதக்களப செந்தாமரைப்பூ பாத சிலங்கு பன்மணி சங்க கீதம் பாட கிண்கிணியாட. அருமையாக இருக்கு பாருங்க. ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, பக்தவச்சல கோவிந்தா, பரமதயாக்ரா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, நந்த நந்தன கோவிந்தா, நந்த முகுந்தா கோவிந்தா, நவநீத சோரா கோவிந்தா, ஸ்ரீராமானுஜ கோவிந்தா, ஸ்ரீ வைகுண்டவாசா கோவிந்தா, வாமன ரூபா கோவிந்தா, வராகமூர்த்தி கோவிந்தா, தசரதநந்தன கோவிந்தா, கல்கி அவதார கோவிந்தா, எழுமலையானே கோவிந்தா, திருக்கஷ்டியூரானே கோவிந்தா, அரிய கொடியானே கோவிந்தா, நூற்றி எட்டு பெருமாள் கோவிந்தா, திருமுல்லை வாயில் கோவிந்தா, திருக்கடையூரின் கோவிந்தா, ஸ்ரீரங்கநாதா கோவிந்தா, அழகர் மலையானே கோவிந்தா, அற்புத பெருமாள் கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, நந்த நந்தன கோவிந்தா, நந்த முகுந்தா கோவிந்தா, வைகுண்டவாசா கோவிந்தா, அற்புத தருணம் கோவிந்தா, மதுரை சிதம்பர மாமனே கோவிந்தா, பெருமாள் அவதாரம் கோவிந்தா, ஸ்ரீராமதூதா கோவிந்தா, கருட வாகனா கோவிந்தா, காளையர்களின் தீவனே கோவிந்தா, பெருமாளின் அவதாரம் கோவிந்தா, மச்ச அவதாரம் கோவிந்தா, மீனவாகன கோவிந்தா, நாராயண கோவிந்தா, ஓம் நமோ நாராயண கோவிந்தா, நாராயண.